ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் அறிவழகன். இப்போது இந்த காட்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கிறது கோயம்புத்தூர் பொலிவுரு நகரம், அங்கேருந்து தான் பேசுகிறோம். தாலியூர், தொண்டாமுத்தூர் பக்கத்தில். இது அப்படியே அந்த பக்கம் போனால் மருதமலை அடிவாரம். அந்த பக்கம் நேரடி சாலை இல்லை, இந்த மண் சாலை தான் இருக்கிறது. இந்த சாலை கடைசியாக ஐஓபி குடியிருப்பு பகுதி போய் மருதமலை அடிவாரத்தை தொடுகிறது. பக்கத்தில் நானோ நானி முதியோர் இல்லம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் இந்த காட்சி மூலிமா சொல்ல வந்தது என்னென்னா, இந்த மண் சாலையில் பார்த்திங்கன்னா மரங்கள் வச்சுருக்காங்க, நிறையா மரங்கள் வச்சுருக்காங்க. அரச மரம், ஆலமரம், நிறையா மரங்கள் வச்சுருக்காங்க. இப்போது இது மண் சாலை, எதிர்காலத்தில் தார் சாலை போட்டுருவாங்க. தண்ணி தொட்டி இங்கே ஆங்காங்கே வீடு இருக்குது. இங்கெல்லாம் அப்பப்போ யானைகள்லாம் நடந்து போகிற பகுதி தான் இது. இப்போ என்னென்னா, இந்த மரம் வச்சுருக்காங்க அல்லவா, இந்த மரத்தை பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் நான் சொல்கிறேன் வச்சுருக்காங்க, ரொம்ப நல்ல விஷயம். இந்த மரங்கள் வந்து நிழல், குருவிங்களுக்கு பறவைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மரங்கள் பயன்படும். எதிர்காலத்தில் நாளைக்கு நகரம் விரிவடையும் போது, இந்த பகுதி விரிவடையும் போது வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா மேலே மின்கம்பம் போகுது. ஸோ இந்த மரம் வச்சுருக்காங்க. அரச மரம், ஆலமரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பெரியதாக வளரக்கூடியது. அப்போது இந்த மரத்தின் ஒரு பதினைஞ்சு வருடம் கழிச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு பத்து வருடம் கழித்து அந்த மரத்தை மேலே மின்கம்பம் போகுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வெட்டிடுவாங்க, வளர விட மாட்டாங்க. ஸோ அப்படியே வெட்டி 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 அப்படியே போயிட்டுருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இந்த பகுதி இந்த மண்ணில் என்னென்ன நமக்கு எதிர்காலத்துக்கு தேவையான என்னென்ன விளை, இப்போது புளிய மரம், மாமரம், பலாமரம், இந்த மாதிரி நம்ம ம தேவையான ஒரு மரங்களை வச்சு அதையே வளர்க்கும்போது குருவிங்களுக்கு, மக்களுக்கு, பறவைங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த மரம் பார்த்திங்கன்னா நிழல் மட்டும்தான் இதனால் பயன்படும். ஸோ இப்போ நான் சொல்கிறது மாதிரி மரங்கள் வைத்தார்கள்னால் நாவல் மரம் வைக்கலாம், நாவல் பழம். ஸோ எதிர்காலத்தில் விலைகள் அதிகரிக்கும் போதோ இல்லை அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது மாநகராட்சிக்கு, மக்களுக்கு எல்லாமும் மிகவும் பயன்படுற மாதிரி இருக்கும். அதையும் கருத்தில் மாநகராட்சி எவ்வளோ மாநகராட்சியோ இல்லை தனியார் அமைப்போ இல்லை இடத்துக்காரங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் இந்த பாருங்கள், அந்த இலந்த இலந்த பழம் மரமெல்லாம் இருக்குது. ரொம்பவே பிடிக்கும் இலந்த பழம்னாலே. ஸோ இந்த மாதிரி ஒரு இதில் வைத்தார்கள்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அறிவழகன். பார்க்கலாம், மீண்டும் இன்னொரு காட்சியை சந்திக்கலாம்.